கவிநெஞ்சன் ராஜகோபாலர் ஐயா. ஐயா
ஆ
இருக்கீங்களா ஐயா?
ஆ இருக்கேன் ஐயா.
ராஜகோபாலர் ஐயா. ஆ நன்றி.
ஆ இருக்கேன்.
ஆ. நெஞ்சம் முழுவதும் கவிதையாய் நிறைவுற்ற கவி நெஞ்சனே, நெஞ்சம் முழுவதும் கவிதையால் நிறைவுற்ற கவி நெஞ்சனே, வாசம் வீசும் சொற்களால் நம்மை வசியம் செய்ய வருகிறார். ருசி ருசிக்கும் கவிதைகளின் சொந்தக்காரர். வாசம் வீசும் சொற்களால் நம்மை வசியம் செய்ய வருகிறார் ருசிக்கும் கவிதைகளின் சொந்தக்காரன். யூடியூபின் வழியாக நம்மை தமிழ்ச்சுவை பருக நாள்தோறும் அழைக்கும் பண்பாளரே, வாருங்கள், உங்கள் கவிதை தனை தாருங்கள் என அன்புடன் அழைக்கின்றேன் அன்பன் கவிநெஞ்சன் அரங்க ராசகோபால் ஐயா அவர்களை.
அகில உலக தமிழ் கவிஞர்கள் அறக்கட்டளை தமிழ்நாடு நடத்துகின்ற பொங்கல் சிறப்பு காணொளி கவியரங்கத்தில் கலந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கவியரங்க தலைமை திரு ராம சு சிவகுமாரன் அவர்களுக்கும், சிறப்புரை வழங்க இருக்கும் திரு அகனார் அவர்களுக்கும், நன்றி உரை வழங்க இருக்கும் எழுத்தாளர் திரு நாகா அவர்களுக்கும், மற்றுமுள்ள கவி பாட வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களுக்கும், தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் கூறுகிறேன். தமிழ் வணக்கம்.
அவங்க இப்ப இருபது மினிட்.
அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, அன்னை தமிழே அகிலத்து நாயகியே, புன்னகை சிந்தி புவியெங்கும் வாழ்பவளே,
ம். சரி.
இன்பச் சுவையாக இனிய மொழி ஈன்றவளே, அன்புடனே வணங்குகின்றேன் அன்பனுக்கு அருள்வாயே. தலைப்பு: நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ விண்ணவனே உன்னைத்தான். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ விண்ணவனே உன்னைத்தான். விதி என்று எண்ணி விடியலினை தேடாமல், விதி என்று எண்ணி விடியலினை தேடாமல் விபுலத்தில் வாழ்வேனோ வீண் பொழுது கழிப்பேனோ. விதியாக இருந்தாலும் மதி கொண்டு வென்றிடுவேன். விதி என்று எண்ணி விடியலினை தேடாமல் வீண் பொழுது கழித்து விபுலத்தில் வாழ்வேனோ, விதியாக இருந்தாலும் மதிகொண்டு வென்றிடுவேன். சதி செய்யும் மாந்தரினை சந்தி சிரிக்க வைத்திடுவேன். சதி செய்யும் மாந்தரினை சந்தி சிரிக்க வைத்திடுவேன். சத்தியத்தின் வழி நடந்து சரித்திரம் படைத்திடுவேன். நித்தமுமே நெஞ்சத்தில் நல்லதுவாய் நான் நினைத்து, நித்தமுமே நெஞ்சத்தில் நல்லதுவாய் நான் நினைத்து, மொத்தமுமே வென்றிடுவேன், முகமகிழ்ந்து வாழ்ந்திடுவேன். நித்தமுமே நெஞ்சத்தில் நல்லதுவாய் நான் நினைத்து, மொத்தமுமே வென்றிடுவேன், முகமகிழ்ந்து வாழ்ந்திடுவேன்.
முண்டாசு கவிஞனவன் முன்னமே கூறியது போல், முண்டாசு கவிஞனவன் முன்னமே கூறியது போல், முடியாமல் இருப்போர்க்கு முடிந்த உதவி பல செய்து விடியலை கொடுத்திடுவேன் விருப்பமுடன் வாழ்வதற்கு. முடிந்த உதவி பல செய்து விடியலை கொடுத்திடுவேன் விருப்பமுடன் வாழ்வதற்கு. முயற்சி ஏதும் செய்யாமல் முணுமுணுத்து வாழ்பவரை, முயற்சி ஏதும் செய்யாமல் முணுமுணுத்து வாழ்பவரை பயிற்சி பல கொடுத்து பார்வோற்ற வாழ வைப்பேன். வம்பு செய்யும் வீணர்களை தும்பு போல விரட்டிடுவேன். வம்பு செய்யும் வீணர்களை தும்பு போல விரட்டிடுவேன். வாய் பேசும் வீரர்களை வருந்தி உழைக்க வைத்திடுவேன். வாய் பேசும் வீரர்களை வருந்தி உழைக்க வைத்திடுவேன். வாழ்விழந்து தவிப்போரை வாழ்விழுத்து மகிழ்ந்திடுவேன். உண்டு உறங்கி உற்சாகம் ஏதுமின்றி, உண்டு உறங்கி உற்சாகம் ஏதுமின்றி உயிர் வாழ்ந்து வருவேன் என ஒருபோதும் எண்ணாதே. உண்டு உறங்கி உற்சாகம் ஏதுமின்றி உயிர் வாழ்ந்து வருவேன் என ஒருபோதும் எண்ணாதே. உலகத்தை ஆள்பவனே உனக்குத்தான் கூறுகின்றேன். உலகத்தை ஆள்பவனே உனக்குத்தான் கூறுகின்றேன். வீழ்வேன் என்று நினைக்காதே, வீழ்ந்தாலும் எழுந்திடுவேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பு
நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. முண்டாசு கவிஞனிவன் முன்னமே கூறியது போல் முடியாமல் இருப்போருக்கு முடிந்த உதவி பல செய்து விடியலை கொடுத்திடுவேன். விருப்பமுடன் வாழ்வதற்கு முயற்சி ஏதும் செய்யாமல் முணுமுணுத்து வாழ்பவரை பயிற்சி பல கொடுத்து பார்வோற்ற வாழ வைப்பேன். அருமை அருமை. உண்டு உறங்கி உற்சாகம் ஏதுமின்றி உயிர் வாழ்ந்து வருவேன் என ஒருபோதும் எண்ணாதே. உலகத்தை ஆள்பவனே உனக்குத்தான் கூறுகின்றேன், வீழ்வேன் என்று நினைக்காதே, விழுந்தாலும் எழுந்திடுவேன். அருமை அருமை ஐயா, அருமை. சிறப்பு சிறப்பு சிறப்பு. வாழ்த்துகிறேன், வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள் வாழ்த்து.
வணக்கம் ஐயா, நன்றி.